புதுக்கோட்டை மாவட்ட மைய நூலக வாசகர் வட்டம் நடத்தும் நூலகர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் வாசகர் வட்ட தலைவர் கவிஞர் தங்கமூர்த்தி தலைமையில் மாவட்ட நூலக அலுவலர் ஆ. பொ. சிவக்குமார் முன்னிலையில் பேராசிரியர் க. உஷாநந்தினி வரவேற்புரையில் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் வை. முத்துராஜா நூலகர்களுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கி பேருரை ஆற்றினார். பேராசிரியர் ச. விஸ்வநாதன், வழக்கறிஞர் டி. செந்தில்குமார், கவிஞர் மு. கீதா, கவிஞர் கவி முருகபாரதி, கவிஞர் மகாசுந்தர், கவிஞர் புதுகை புதல்வன் ஆகியோர் வாழ்த்துரையில் புதுக்கோட்டை மாவட்ட மைய நூலகம் முதல் நிலை நூலகர் கி. சசிகலா நன்றி உரையாற்றினார். கவிஞர் வம்பனார் அன்பழகன் தொகுப்புரையில் விழா மிக சிறப்பாக முடிவடைந்தது.
உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கேன், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவர் இப்ப இல்லை, உயிரோட இல்லை. சாகித்ய விருது வாங்கினவர். அவருடைய ஆக்சுவலா அவருடைய தொழில் மளிகை கடை வச்சிருந்தார். அவர் சொல்லுவாரு, எனக்கு என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய இத்தனை இந்த சிறுகதைகள், நாவல்கள் இதெல்லாம் எழுதுவதற்கு காரணமா இருந்தது நூலகம் தான். அந்த நூலகத்தில் இணைய புத்தகங்கள் கொடுங்கன்னு சொல்லி கேட்ட தலைவர் பேர் என்ன? அப்படி சேகரிக்கப்பட்ட புத்தகங்களை எல்லாம் கொண்டு உருவாக்கப்பட்ட நூலகம் எங்க இருக்கிறது? முதல் கேள்வி என்ன? எந்த இதுமா? இல்ல இல்ல முதல் கேள்வி அப்படியே இருங்க. ஒரு தடவை சொல்லுங்க. ஒரு தலைவரிடம் போய் மக்கள்லாம் கேட்டாங்க, தொண்டர்கள்லாம் கேட்டாங்க, உங்களுடைய பிறந்த நாளுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ஆஹ் இங்க வந்து கவிஞர் இங்கே காலணிகளுக்கு மருத்துவம் பார்க்கப்படும், காலணிகளுக்கு மருத்துவம் பார்க்கப்படும். கீழே மருத்துவர் யார்? டாக்டர் சோன் சோன் எழுதி வச்சிருந்தார். நூலகம் மன மருத்துவ நிலையம். நூலகம் நீங்க வந்து சொல்லக்கூடாது, அப்புறம் சொல்லுவா, அப்புறம் சொல்லுவா.
அதுக்கு இங்க வந்து உட்காருங்க ரெண்டு பேரும்.
ஆ?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
அழைக்கின்றோம். அடுத்த நிகழ்வை கலந்து கொள்ள வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய பேராசிரியர் ச. விஸ்வநாதன் அவர்களை
வருக என அன்போடு வரவேற்கிறோம். வருக என வரவேற்கிறோம். நம் புதுக்கோட்டையின் அரசு வழக்கறிஞர் திருமிகு செந்தில்குமார் சார் அவர்களே வருக வருக என வரவேற்கிறோம். உறுப்பினர், புதுக்கோட்டை மாவட்டத்தின் கொரோனா காலகட்டத்தின் நாயகர் அப்படின்னா உடனே முழிக்கிறாங்க. கொரோனா காலகட்டத்துல அந்த நேரத்தில் தேவையான உதவிகளை செஞ்சு நல்ல பேர் எடுத்த நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர்.
கலந்து கொண்டு தலைமை ஏற்று நடத்தி வந்திருக்கக்கூடிய நம்முடைய இந்த நூலகத்தினுடைய கவிஞர் தங்கமூர்த்தி அவர்களுக்கு நம்முடைய மாவட்ட நூலக இப்பொழுது வண்ண ஆடை புத்தகம் இப்பொழுது வழங்கப்படுகிறது. நூலாளர் செய்யப்படுகிறது. தொடர்ந்து அடுத்து இந்நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நல்லதொரு வரவேற்புரை நிகழ்த்தியிருக்க
பொம்மனார் அன்பழகனிடமிருந்து பெற்றுள்ளது.
நடந்து முடிந்த வினாடி வினா ரொம்ப சிறப்பாக இருந்தது. ரொம்ப அற்புதமாக அந்த நிகழ்வை நடத்தினார்கள். அதனை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்விற்கு வாழ்த்துரை வழங்குவதற்காக முதலாவதாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய.
வென்றவர்களுக்கு பரிசுகள் வழங்க வேண்டும் என்று அந்த வீரர்கள் அங்கே காத்திருக்கிற காரணத்தினால் செல்ல வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். எனவே அவருடைய இந்த நேரத்தை ஒதுக்கி இந்த நூலகத்திற்கு வருகை தந்து இந்த நூலகத்தை பற்றி அறிந்து கொண்டு இந்த வருடத்திற்குள் இந்த நூலகத்திற்கு என்னால் அதிகபட்சம் என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறேன் என்கிற ஒரு உத்தரவாதத்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கேற்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே பார்த்தீங்கன்னா நூலகர்களுக்கு பாராட்டு விழா. இங்கே வந்திருக்க ஒவ்வொருத்தருமே ஒரு தனி நூலகம். அந்த அளவுக்கு உள்ள பெருமை வாய்ந்த இந்த மன்றத்தில் உட்காந்துருக்காங்க, ஸ்டேஜில் உட்காந்துருக்காங்க. இவங்களுக்கு இடையில நான் பேசுனேன்னா ஏதோ காமெடி பண்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே ஒரு ஒரு நூலகம் இங்கே அமர்ந்திருக்க எல்லாமே அப்படிதான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து புலமை பெற்றவர்கள் இங்கே வந்திருக்காங்க. இருந்தாலும் இந்த பரிசை கொடுக்க என்னை அழைத்தமைக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, today the reader tomorrow the leader அப்படிம்பாங்க. கோரிக்கை வச்சிருக்காங்க. நம்ம கல்வி அமைச்சரும் அதை பரிசீலனை செய்து கண்டிப்பாக தர்றேன் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா நான் நிறைய தடவை இந்த நூலகத்துக்கு வந்து ஆய்வு செஞ்சிருக்கேன். பாத்தீங்கன்னா ஃபுல்லா அந்த வீக் டேஸ்ல பாத்தீங்கன்னா அதிகமான ஒரு லட்சத்திற்கும் அதிகமான நூல்கள் வந்து இந்த ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்துக்கு அதிகமான நூல்கள் இந்த நூலகத்துல இருக்குது. இன்னும் இந்த நூலகத்தை வந்து விரிவு பண்ணணும்.
மதுரையில பாத்தீங்கன்னா நமது மாண்பு முதலமைச்சர் அரசு எழுபது கோடி ரூபாய் செலவில் வந்து கலைஞர் நூலகம் போன சட்டமன்றத்தோட நான் ஒரு கோரிக்கை வச்சேன், புதுக்கோட்டைக்கு ஒரு கலைஞர் நூலகம் வேணும்ட்டு. குறைஞ்சபட்சம் ஒரு மூன்று கோடியிலாச்சும் ஒரு இந்த கட்டடத்தை புதுப்பிச்சு பெரிய நூலகமாக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்கேன். கூடிய விரைவில் இப்போ ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ்ல வந்து பின்னாடி ஒரு ஹால் ஒன்று தயார் பண்ணிட்டு இருக்காங்க. முனிசிபாலிட்டி சார்பாக அவங்க ஒரு நூலகம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து விரிவுபடுத்துறதுக்கு பின்னாடி என்னால் முடிந்த முயற்சிகளை வந்து நான் கண்டிப்பாக செய்வேன் என்பதை உறுதியளிக்கின்றேன்.
ஒரே ஒரே
அதிக புலவர்களை சேர்ந்த நூலகங்கள்.
சார், கேமரா பாருங்க சார், கேமரா பாருங்க
நூலக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் அதிக உறுப்பினர்கள் சேர்ந்த நூலகங்களுக்கு சான்றிதழ் வழங்குதல். நூலகங்களுக்கு சான்றிதழ் வழங்குதல். முழுநேர கிளை நூலகம் ஆலங்குடி.
மேடம் கேமரா பாருங்க சார்.
கிளை நூலகம் ஆலங்குடி.
சார் சார்
கிளை நூலகம் திருக்கழம்பூர். திருமலைராய சமுத்திரம்.
சார் கேமரா பாருங்க சார். மேடம்
ஊர்ப்புற நூலகம் சிலட்டூர்.
மேடம் கேமரா பாருங்க
ஊர்ப்புற நூல் சான்றிதழ் வழங்குதல்.
மேடம்.
ஊர்ப்புற நூலகம் நீதிசால்.
Madam sir thank you madam. Camera பாருங்க
நூலக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நிகழ்த்திய நூலகங்களுக்கு சான்றிதழ் வழங்குதல்.
சார். சார் கேமரா
திருமதி திருமயம்.
சார் கேமரா பாருங்க சார். சார் ஒரு நிமிஷம் கேமரா சார். மேடம் கேமரா பாருங்க. Thank you sir. Camera sir ready sir. Camera பாருங்க. Thank you sir.
விழிப்புணர்வு குறித்து ஓவியம் வரைதல் போட்டி முதல்
அப்படியே இருங்க, அப்படியே.
என் ரித்தீஷ். நூலக இரண்டாம் பரிசு ராசி பள்ளி. இரண்டாம் நகராட்சி நடுநிலைப்பள்ளி சந்தைப்பேட்டை.
Our camera. Thank you sir.
மகளிருக்கான வந்திருக்காங்களா?
Thank you
Chandini Thiru Navaneetha Krishnan.
madam. Camera பாருங்க சார்.
நவநீத கிருஷ்ணன். திரு முத்துமணி அடுத்து இரண்டாம் பரிசு
Okay sir.
அன்னபூரணி சிறப்பாக நடத்தி ஜே சுமதி.
Thank sir, ready sir, camera.
ஒவ்வொரு
Sir.